நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். இன்றைய தலைப்பு என்னவென்றால் யோகமான கைரேகை, ராஜயோக செல்வாக்கு ரேகை. யோகமான கைரேகை, ராஜயோக செல்வாக்கு ரேகை. நம்ம கையை பார்த்த உடனே எந்த ரேகையினால நம்மளுடைய வாழ்க்கை யோகமான அமைப்பை எடுத்து செல்ல போகிறது, எந்த இப்போ நம்ம சுக்கிரமேட்டை பார்க்குறோம். இன்னைக்கு வந்து யோகமான கைரேகை, ராஜயோக செல்வாக்கு ரேகை. நம்ம சுக்கிரமேட்டில் பார்த்தோன்னே சுக்கிரமேடு நல்லா ரவுண்டா அப்படி சுக்கிரமேடு தான். இந்த பெருவிரலை சுற்றி இருக்கிறது சுக்கிரமேடு. இந்த ஆயில் ரேகை இருக்கு இல்லையா, ஆயில் ரேகை சுக்கிரமேட்டை சுற்றி வந்து ஆயில் ரேகை தவிர எத்தனை கோடுகள் உள்ளதோ அத்தனை 1000 கோடிக்கு மேல் பணம் சம்பாதிக்க உங்களுக்கு சந்தர்ப்பம், நேரம், காலம், வாய்ப்பு அமைய போகிறது அப்படிங்கிறத கை காமிக்குது. சரிங்களா? இந்த சுக்கிரமேடு நல்லா உயர்ந்து, நல்லா உயர்வா இருந்து இந்த ஆயில் ரேகையும் நல்லா பங்கப்படாமல் இருந்து ஆயில் ரேகை இல்லாமல் எத்தனை கோடுகள், இப்ப 2 கோடு இருக்கு. 2 கோடு இருந்ததுன்னா உங்களுக்கு உங்களுடைய வாய்ப்பு, அதாவது திருமணத்துக்கு பிறகு உங்களுக்கு 20-30 வயசுக்கு மேல நல்ல ராஜயோகமான யோகமான கைரேகை. இந்த மேடும் உயர்ந்திருக்கணும் சார், ஆயில் ரேகை நல்லா இருக்கணும். எத்தனை ரேகை இருக்கிறதோ அத்தனை யோகமான அமைப்பு, யோகமான ராஜயோகமான அமைப்பு உங்களுக்கு வர காத்திருக்கிறது என்பதை தெரியப்படுத்துகிறது கைரேகை. இதுல எப்படி சார் வரப்போகுது அப்படின்னா, உங்கள் ஆணாக இருந்தால் பெண் மூலமாக, பெண்ணா இருந்தால் ஆண் மூலமாக எத்தனை ரேகைகள் இருக்கிறதோ, குறிப்பா ஒரு 4-5 கோடு இருக்கு சார். இப்படி 4-5 ஒரு நிறைய கோடு இருக்குன்னு வச்சுங்க. இப்ப ராஜயோக செல்வாக்கு ரேகைன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரேகைகள் ஃபுல்லா வரிசையா இருந்ததுன்னா ஒரு அரசருக்கு இணையாக ஆணா இருந்தால் பெண் நண்பர்கள் மூலமாக, மனைவிகள் மூலமாக, நிறைய நட்பு மூலமாக. மனைவினா ஒன்னாதான் இருக்க முடியும். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஒரு மனைவி இருந்தா தான் சரியா இருக்கும். அதுக்கப்புறம் வரதெல்லாம் நட்பு. ஒரு ஆணுக்கு பெண் மூலமாக கிடைக்கக்கூடிய, இப்போ ஒரே ஒரு ரேகை இருக்கு சார், ஆயில் ரேகை இல்லாம ஒரு ரேகை 2 ரேகை இருக்கு. திருமணத்துக்கு பிறகு திருமணம் செய்யக்கூடிய ஒரு ஆண் ஒரு பெண்ணை திருமணம் செய்தார், அந்த பெண் வந்து நல்ல வசதியான இடத்து பெண்ணா இருக்கும். அது வந்து செல்வாக்குள்ள இடத்துல இருந்து வரும். வந்த உடனே அது வந்ததுக்கு அப்புறமா செல்வாக்கு நிறைய வந்து வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவாரு. இதை மாதிரி 4-5 கோடு 5-6 கோடு இருக்குன்னா எத்தனை கோடுகள் உள்ளதோ அத்தனை 1000 கோடிக்கு மேல். ஒரு கோடுனா ஒரு 1000 கோடின்னு வச்சுங்களேன், எவ்வளோ கோடினே கணக்கே இருக்காது. அந்த மாதிரி பெண்கள் மூலமாக, ஆணா இருந்தால் பெண்கள் மூலமாக, நட்பு, காதல், அன்பு ஏதாவது ஒண்ணு மூலமா உங்களுக்கு செல்வாக்கின் மூலமாக கோடிக்கணக்கான ரூபாய் வருமானம் வருவதற்கு வாய்ப்புண்டு. அதன் மூலமாக நீங்கள் ராஜயோகமான மரியாதை உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு. செல்வம், செல்வாக்கு. பெண்ணா இருந்தால் ஆண் நண்பர்கள் மூலமாக, திருமணம் ஆன பிறகு கணவர் வந்த பிறகு கணவர் உயர்ந்த இடத்தில் இருப்பார், உயர்ந்த பதவியில் இருப்பார், பணத்தோடு இருப்பார். அப்படியே எடுத்துக்கலாம். கணவரை தவிர நண்பர்கள் நிறைய இருப்பாங்க. நண்பர்கள் உதவி செய்யக்கூடிய நண்பர்களாக இருப்பார்கள், நட்பு வட்டம் மூலமாக. ஆக மொத்தம் இந்த சுக்கிர மேடு உயர்வா இருந்ததுன்னா நீங்கள் செல்வாக்கோடு வாழ்வதற்கு, வசதி வாய்ப்போடு வாழ்வதற்கு நேரம், யோகம், சந்தர்ப்பம் அமைய போகிறது என்பதை இந்த கை காண்பிக்கிறது. இந்த சுக்கிர மேடு உயர்வா இருந்தாவே சந்தோஷமாக சுகபோகமாக அனுபவிக்க பிறந்திருக்கிறீர்கள் என்பதை இந்த சுக்கிரமேடு காமிக்குது. அதாவது நல்ல சந்தோஷமா வாழ போறீங்க, A to Z. அதாவது வாகன யோகம், நல்ல ஒரு அலங்கார பொருள்கள் மூலமாக ஒரு அரசருக்கு நிகராக உடை, உணவு, உறைவிடம், உங்களுடைய செல்வம், செல்வாக்கு, வளர்ச்சி எல்லாமே காண்பிக்கக்கூடியது இந்த சுக்கிரமேடு. இந்த சுக்கிரமேடு ஒருத்தருக்கு உயர்வா இருந்து எத்தனை கோடுகள் இருக்கிறதோ, ஒரு கோடுக்கு ஒரு 1000 கோடி வச்சுங்க. எத்தனை ஆயிரம் கோடின்னு நீங்களே முயற்சி பண்ணீங்க. உங்களுக்கு இந்த வகையில் நீங்கள் முயன்றால் உங்களுக்கு திருமணம் ஆன பிறகு உங்களுடைய பெண் நண்பர்கள் மூலமாக, ஆணா இருந்தால் பெண் நண்பர்கள் மூலமாக, இல்ல மனைவி மூலமாக, ஆணா இருந்தால் மனைவி மூலமாக, பெண்ணா இருந்தால் கணவர் மூலமாக, நட்பு மூலமாக உங்களுக்கு யோகமான ஒரு அமைப்பு உருவாகிறது. ராஜ யோகமான செல்வாக்கு ரேகை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இதன் மூலமா உங்களுக்கு வருமானம் வர காத்திருக்கிறது. இந்த வகையில செல்வம், செல்வாக்கு, புகழோடு வாழ்வதற்கு வாய்ப்பு, சந்தர்ப்பம் அமைய காத்திருக்கிறது. நீங்கள் அதை உபயோகப்படுத்தி வாழ்வில் வெற்றி பெறலாம். சரிங்களா? சுக்கிரமேடும் உயர்வா இருக்கு சார். இந்த செல்வாக்கு ரேகையும் இருந்தா உங்களுக்கு ஆசை அதிகமாக இருக்கும். ஆசையின் மூலமாக, எதிர்பாலினம் மூலமாக, நட்பு மூலமாக, காதல் மூலமாக கோடிக்கணக்கில் எத்தனை ஆயிரம் கோடி வேணாலும் உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்புண்டு. அவர்களுடைய கர்மாவின் அடிப்படையில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப இதுல குறுக்கு கோடு இருக்கு சார். குறுக்கு கோடு இருந்ததுன்னா உங்களுக்கு ஆசை தீராது. ஆசைனா எதிர்பாலினம் மேல் இருக்கக்கூடிய ஆசை, வண்டி வாகனத்தின் மேல் இருக்கக்கூடிய ஆசை, பணத்தின் மேல் இருக்கக்கூடிய ஆசை, எல்லா ஆசையும் தான். ஆசை உங்களுக்கு எது மேலெல்லாம் ஆசை வருகிறதோ அந்த ஆசை கண்டிப்பாக தீராது. முக்கியமாக கணவன் மனைவிக்குள்ள உறவு, அந்த ஆசை கண்டிப்பாக தீராது. உங்களுடைய ஆயுள் காலம் முழுவதும் அது கூடவே வரும். மற்ற ஆசைகளையும் கொடுக்கக்கூடியது இந்த சுக்கிர மெட்டினுடைய வளைகுறி. சரிங்களா? இப்ப சுக்கிரமேட்ல இந்த யோகமான செல்வாக்கு ரேகை இந்த இதுல இருந்து சுக்கிரன்ல இருந்து குருமேட்டுக்கு ஒரு ரேகை போகுது சார். குருமேட்டுக்கு போச்சுன்னா அங்கே குருமேட்டில் ஒரு சதுரமோ முக்கோணமோ வேற ரேகை இருந்ததுன்னா பலன்கள் இன்னும் அதிகப்படும். எதுவுமே இல்லை சார், இந்த இறுதி ரேகை மட்டும்தான் இருக்கு. சுக்கிரமேட்லேருந்து ஒரு ரேகை குருமேட்டுக்கு போச்சுன்னா உங்களுடைய ஆசை, முக்கியமான ஆசை ஒன்று நிறைவேற போகிறது அப்படிங்கிறத காண்பிக்குது. இப்போ இந்த சனிமேட்டுக்கு வரக்கூடியது விதி ரேகை. விதி ரேகையும் இருந்து, இந்த மாதிரி விதி ரேகையும் இருந்து சுக்கிரமேட்டுக்கு ஒரு ரேகை போகுது சார். அப்ப உங்களுக்கு உறவினர்களால் உங்களுக்கு செல்வாக்கு மூலமாக உயர்வு கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த விதி ரேகையே இல்லை சார், விதி ரேகையே சுத்தமா இல்லை. அப்போ இங்க இருந்து சுக்கிரமேட்டுல இருந்து சனிமேட்டுக்கு ரேகை போச்சுன்னா சண்டை சச்சரவு பிரச்சனை பஞ்சாயத்து நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. உங்களுடைய வாழ்க்கை பஞ்சாயத்தில் முடிவதற்கு வாய்ப்புகள் உருவாகும். இந்த சுக்கிரன்ல இருந்து சனிமேட்டுக்கு ரேகை போச்சுன்னா அது விதி ரேகையாக மாறுகிறது. சண்டை சச்சரவு பிரச்சனை ஆக்சிடென்ட் இந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு, எச்சரிக்கையா இருந்துக்கணும். இப்ப இங்கிருந்து ஒரு ரேகை சூரிய மேட்டுக்கு போகுது சார். சூரிய மேட்டுக்கு போச்சுன்னா சிறப்பான ஒரு அளவுக்கு அதிகமாக பணம், நிறைய கோடிக்கணக்கான ரூபா பணம் உங்களுடைய மனைவி வந்த பிறகு மனைவியின் மூலமாக இல்ல எதிர்பாலினம் பெண்கள் மூலமாக உதவி மூலமாக பணம் நிறைய வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி புதன் மேட்டுக்கு போயிடுச்சுன்னா நல்ல ஒரு வியாபார விருத்தி, செல்வ விருத்தி எல்லாமே வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் இங்கேயும் பஞ்சாயத்து நடக்கும். இங்க இந்த ரேகை போயிட்டு இந்த ரேகை, இந்த புதன் ரேகை புதன் மேட்டுக்கு சைடில் இருக்கிறதா நம்ம தார ரேகைன்னு சொல்றோம், திருமண ரேகைன்னு சொல்லுவோம். இந்த திருமண ரேகையை வெட்டும் பொழுது குடும்பத்துல பிரிவு, சண்டை சச்சரவு, விவாகரத்து இந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, எச்சரிக்கையா இருக்கணும். இந்த ரேகை செவ்வாய் மேட்டோட நின்னுக்குது சார். அப்ப குடும்ப உறுப்பினர்களால் உங்களுக்கு சண்டை சச்சரவு பிரச்சனை பஞ்சாயத்து நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த சந்திரமேட்டுக்கு வருது சார். சந்திரமேட்டுக்கு வந்தா, சுக்கிரமேட்டுல இருந்து சந்திரமேட்டுக்கு வந்தா போதையினால் பாதை மாறி வழி தவறி நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அதுலயும் எச்சரிக்கை இருக்கணும். இந்த சுக்கிரமேட்டை பாருங்க சார், சுக்கிரமேடு உயர்வா இருக்கு சார். உங்களுடைய வாழ்க்கை சந்தோஷமாக வாழ்வதற்கு வாய்ப்பு உருவாகிறது, இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இதுல ஆயில் ரேகைக்கு அடுத்து வர்றது செவ்வாய் ரேகை. செவ்வாய் ரேகைக்கு அடுத்து வர்றது எல்லாமே செல்வாக்கு ரேகை. இந்த செல்வாக்கு ரேகை ஆயில் ரேகைக்கு பக்கபலமாகவும் இருக்கும். பணம், வசதி, வாய்ப்பு, செல்வம், செல்வாக்கு. செல்வாக்குன்னா என்ன சார்? பணம் நிறைய வரும் சார் உங்களுக்கு. சுக்கிரமேடு உயர்வா இருந்தாவே ஆசை அதிகமாக இருக்கும். ஆசை மூலமாக நீங்கள் உங்களுடைய அறிவை பயன்படுத்தி, புத்தியை பயன்படுத்தி வாழ்க்கையில் உயர்வதற்கு உங்களுடைய எதிர்பாலினம், ஆணா இருந்தால் பெண் மூலமாக, பெண்ணா இருந்தால் ஆண் மூலமாக, காதல் மூலமாக, நட்பு மூலமாக, அன்பு மூலமாக உங்களுக்கு பணம் வந்து வாழ்க்கையில் உயர்த்துவதற்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு, சந்தர்ப்பம், நேரம் அமையும் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.